கேட்டு கேட்டு ஞானம் வந்துட்டு. பக்கத்தில் பஜனைகள் அடிக்கடி நடக்கும், அதை கேட்டு கேட்டு ஞானம் வந்துட்டு. நீங்கள் எல்லாம் நல்ல கேட்கணுங்கிறதுக்கு தான் பாடினேன். இப்படி அம்பிகை பாடல்களாக நீங்கள் கேட்டால் மன நிம்மதி கிடைக்கும், மனக்கவலை தீரும், ஏதோ ஒரு வழி கிடைக்கும். அதுக்கு தான் சுவாமி பாடல்கள் பாடுறது. நம்ம இப்போ சினிமா பாட்டு தான் கேட்கோம், டம்மு டம்முன்னு மியூசிக் போட்டு. நம்ம இப்போ ஆன்மீக பாடல்கள் வந்து அவ்வளவு நல்லது. லதா மகர தாராளமாக போகலாம். மகர ராசி நீர் ராசி, தாராளமாக போகலாம். நீங்கள் வந்து அம்பிகை யார், ஈஸ்வரனும் ஈஸ்வரியுமா இருக்கிற கோயிலில் அம்பிகைக்கு போய் வெளிநாடு போகணும்னு அவருடைய பேர் நட்சத்திரங்களை சொல்லி வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு 11 நெய் விளக்கு போடுங்க. 11 நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க. நீங்கள் சளைக்காமல் செய்யணும், சலிக்கக்கூடாது. 4 வெள்ளிக்கிழமை 5 வெள்ளிக்கிழமைன்னு போடும்போதே உங்களுக்கு தகவல் கிடைக்கும். வீட்டில் சண்டை வர்றதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் வீட்டு வாசலில் துளசி தொட்டி வைங்க. அருகம்புல்ல வேரோட பிடுங்கி ஒரு தொட்டியில் வளர்த்துங்க. அதோட சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, காஞ்சி போன இஞ்சி இருக்குல்ல, அதை நீங்கள் வேஸ்ட்டுன்னு தூர போடாதீங்க. வீட்டில் மூளை மூளைக்கு செல்ஃபு மேலே, பீரோ மேலே, ஃப்ரிட்ஜு மேலே போட்டு வைங்க காஞ்சி போன இஞ்சியை. ஒரு ஒரு துண்டை செயினில் கட்டிக்கோங்க. சரிங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு தமாஷா தெரியும். காஞ்சி போன இஞ்சி அவ்வளோ பவர். உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஆஃபீஸில் யாரும் ரவுச மாட்டாங்க, எல்லாரும் வணக்கம் சொல்லி பழகுவாங்க. காஞ்சி போன இஞ்சிக்கு அவ்வளோ பவர் இருக்கு. உங்கள் செயின்லே ஒரு பின்னூசியில் இஞ்சியை குத்தி மாட்டிக்கோங்க, கழுத்தோடே மாட்டிக்கோங்க. இது ஒரு வாஸ்து குறிப்பு.
நீங்கள் செய்து பார்த்துட்டு உண்மைதாம்மா பரவாயில்லைன்னு சொல்லுவீங்க. எப்போவும் காஞ்சி போன இஞ்சியை தூர போடாதீங்க. அலுமார் மேலே, செல்ஃபு மேலே, வீட்டில் ஒவ்வொரு அறையிலையும் போட்டு வைங்க. நிம்மதியாக இருப்பீங்க. அதோட இன்னைக்கு வந்து நீங்கள் சடக்கு புடக்குன்னு பேசினா நம்ம பெத்த பிள்ளை கூட என்னன்னு கேட்காது. என்னடி அப்படின்லாம் கூப்பிட முடியாது. என்னப்பா என்னம்மா, நமக்கே டயர்டாக இருக்கும், ஆனாலும் அன்பாக தான் பேசணும். என்ன நான் அப்படி சொல்லலையே ஆன்னு பணிஞ்சு போயிடணும். அப்படி நீங்கள் வீட்டில் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகுனீங்கனாலே பிரச்சனை குறையும். கடகராசிக்கு எப்படி இரு? கடகராசி இப்போ குரு பார்க்கார், நல்லது. தொட்டதெல்லாம் தொடங்கும், பொருள் சேரும். என்ன அது கையில் வச்சு வாயிலெல்லாம் முழுங்கக்கூடாது, மூக்கில் தான் உறிஞ்சணும்.
உறிஞ்சியாச்சு உறிஞ்சியாச்சு இருக்கான்னு பார்த்தேன்.
கடகராசிக்கு இப்போ குரு பார்க்கார், நல்ல நேரம், தொட்டதெல்லாம் தொடங்கும். எங்கே நான் பார்க்க?
ஒன்றும் இல்லைம்மா, இப்போ உறிஞ்சியாச்சு, உள்ள
அந்த இதைத்தான் பார்க்கணும் மாத்திரை.
ஓகே.
சரி, இப்போ தெரிஞ்சுக்கிட்டா சடக்குன்னு தள்ளிடும். கடகராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம், தொட்டதெல்லாம் தொடங்கும்.